சென்னை சவுகார்பேட்டை. வட இந்தியாவின் மூளை தென்னிந்தியாவில் இயங்கும் இடம். அங்கே பணத்தை விட பணத்தை உருவாக்கும் தந்திரத்திற்குத்தான் மதிப்பு அதிகம். அந்த தந்திரத்தை ஒரு சாமானியன் கற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? அதுதான் கதிரின் கதை. கதிர் 30 வயது இளைஞன். பரம்பரை பரம்பரையாக அவர்கள் நடத்தி வந்த ஜவுளிக்கடை இன்று கடனில் மூழ்கிக் கிடக்கிறது. காரணம் அப்பாவின் திடீர் மரணம் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டம். கழுகை போல வட்டமிடுகிறான் கார்ப்பரேட் வில்லன் விக்ரம். உனக்கு டைம் முடிஞ்சிடுச்சு கதிர். இன்னும் 30 நாள். ஒன்னு 50 லட்ச ரூபாய் பணத்தை கொண்டா. இல்ல கடைய காலி பண்ணு. அந்த இடத்துல என் ஷோரூம் வரணும் என்று மிரட்டிவிட்டுச் செல்கிறான் விக்ரம். கதிர் நிலைகுலைந்து போகிறான். அவனுக்கு தெரியும் 30 நாளில் 50 லட்சம் சம்பாதிப்பது சாதாரண விஷயம் இல்லை என்று. தற்கொலை செய்து கொள்ளும் முடிவோடு சவுகார்பேட்டையின் குறுகிய சந்துகளில் நடக்கிறான். அப்போதுதான் அந்த பழைய குடோனில் லால் சந்த் சேட்டை சந்திக்கிறான். 70 வயது முதிர்ந்த அனுபவம். கதிர் அவரிடம் போய் காலில் விழாத குறையாகக் கேட்கிறான், சேட்ஜி எனக்கு 50 லட்சம் கடன் வேணும். என் கடையை காப்பாத்தனும். லால் சந்த் சிரிக்கிறார். தம்பி, நான் மீன் தரமாட்டேன். ஆனா தூண்டில் போட கத்து தருவேன். மார்வாடி பிசினஸ்ல மொத்தம் 10 ரகசியம் இருக்கு. நான் சொல்றதை நீ செஞ்சா 30 நாள்ல நீயே பணத்தை புரட்டலாம். ஆனா 10வது ரகசியத்தை கடைசி நாள்ல தான் சொல்வேன். சம்மதமா என்கிறார். வேறு வழியில்லாத கதிர் சம்மதிக்கிறான். முதல் பாடம் தொடங்குகிறது. முதல் ரகசியம் நாணயம். உயிர் போனாலும் கொடுத்த வாக்கை மீறாதே. சின்ன சின்ன ஆர்டர்கள். சொன்ன நேரத்தில் டெலிவரி செய்கிறான் கதிர். லாபம் குறைவுதான், ஆனால் பெயர் கிடைக்கிறது. இரண்டாவது ரகசியம் சிக்கனம். வியாபாரத்துல வர்றா லாபம் உனக்கு சம்பளம் கிடையாது, அது தொழிலுக்கான தீனி. கதிர் தனது சொந்த செலவுகளை அறவே நிறுத்துகிறான். டீ குடிப்பதை கூட குறைத்து அந்த காசை மூலதனத்தில் சேர்க்கிறான். மூன்றாவது ரகசியம் சுழற்சி. சரக்கு தேங்கக்கூடாது, பணம் தூங்கக்கூடாது. பழைய ஸ்டாக்குகளை தள்ளுபடி விலையில் விற்று உடனே புது ட்ரெண்ட் சரக்குகளை இறக்குகிறான். பணம் வேகமாகச் சுழல்கிறது. நாட்கள் ஓடுகின்றன. கதிரின் வளர்ச்சி வில்லன் விக்ரமின் கண்ணை உறுத்துகிறது. 25வது நாள். கதிர் கிட்டத்தட்ட 20 லட்சத்தை திரட்டிவிட்டான். விக்ரம் கோபத்தில் கதிரின் குடோனுக்கு தீ வைக்கிறான். ஒரே இரவில் எல்லாம் சாம்பல். சரக்குகள் காலி. கையில் இருந்த பணமும் நெருப்பில் கருகிவிட்டது. மிச்சம் இருப்பது 5 நாட்கள். கதிர் உடைந்து போய் லால் சந்த் முன்னால் நிற்கிறான். எல்லாம் போச்சு சேட்ஜி. நீங்க சொன்ன 9 ரகசியமும் தீயில கருகிடுச்சு. நான் தோத்துட்டேன் என்று கதறுகிறான். லால் சந்த் அமைதியாக எழுந்து வருகிறார். கதிரின் தோளில் கை வைக்கிறார். இல்ல கதிர், நீ ஜெயிக்க வேண்டிய நேரமே இப்போதான் வந்திருக்கு. இப்போ நான் சொல்றதுதான் 10வது ரகசியம். கதிர் நிமிர்ந்து பார்க்கிறான். அந்த 10வது ரகசியம் குட்வில் என்கிற நம்பிக்கை. இத்தனை நாளா நீ நாணயமா நடந்துக்கிட்ட, சரியான நேரத்துல காசு கொடுத்த.
அதுதான் உனக்கான உண்மையான சொத்து. போய் மார்க்கெட்ல நின்னு பாரு, இந்த சமூகம் உனக்கு உதவும். கதிர் தயக்கத்தோடு மார்க்கெட்டிற்குச் செல்கிறான். அவனது நிலைமை அறிந்து மொத்த வியாபாரிகள் கூடுகிறார்கள். கதிர், நீ நாணயமானவன். உனக்கு சரக்கு நாங்க தர்றோம். வித்துட்டு காசு கொடு என்று போட்டி போட்டுக்கொண்டு சரக்குகளை இறக்குகிறார்கள். வட்டி இல்லாத பணத்தை தந்து உதவுகிறார்கள். பணம் இல்லாமல் வெறும் நம்பிக்கையை வைத்து தொழில் நடக்கிறது. அடுத்த 5 நாட்களில் தீபாவளி விற்பனையில் கதிர் அசுரவேட்டையாடுகிறான். ஊரே அவனது கடையை மொய்க்கிறது. 30வது நாள். வில்லன் விக்ரம் கடையை அபகரிக்க ஆட்களுடன் வருகிறான். கதிர் ஒரு பெரிய சூட்கேஸை எடுத்து மேஜை மேல் வீசுகிறான். எண்ணிப்பாரு விக்ரம். 50 லட்சம் வட்டியோட இருக்கு. இனிமே இந்த பக்கம் உன்னோட நிழல் கூட விழக்கூடாது என்கிறான் கதிர். அதிர்ந்து போன விக்ரம், எப்படிடா? எல்லாமே எரிஞ்சு போச்சே. எப்படி இது சாத்தியம்? என்று கேட்கிறான். கதிர் சிரிக்கிறான். நீ பணத்தை மட்டும் தான் சம்பாதிச்ச. நான் மனுஷங்களை சம்பாதிச்சேன். அதுதான் மார்வாடி ரகசியம். கதிர் வெற்றியாளனாக நிமிர்ந்து நிற்க. தூரத்தில் லால் சந்த் சிரித்துக்கொண்டே நடந்து செல்கிறார். வெற்றி என்பது கஜானாவில் இல்லை, அது புத்திசாலித்தனத்திலும் நம்பிக்கையிலும் இருக்கிறது.